வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கை ஏற்படும் போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு குணத்தில் சிறந்தவர்களாக இருந்தாலும் ஒரு கோபத்தில் அதீத கோபமுடையவர்களாக இருப்பாங்க. இந்த கோபம் எல்லாமே பாத்தீங்கன்னா அவர்களுடைய நேர்மையின் காரணமாக வருகின்ற கோபங்கள். குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகுவதற்கு முன்னாடி ஒரு விதமாக இருக்கும். திருமணம் ஆன பின்னர் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும் தான் சொல்லணும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை புதனும் சுக்கிரனும் சேர்ந்த ஏற்படக்கூடிய இந்த கிரக சேர்க்கையாகப்பட்டது ஒரு நல்ல பலன்களை தரப்போகுதுன்னு தான் சொல்லணும். அதுவும் ஒரு ஷார்ட் பீரியட் தான், 21 நாட்கள்ல இந்த மாத கிரகங்களாகப்பட்ட அந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை புதன் பகவான் அந்த ஜூலை மாதத்திலேயே உங்களுக்கு அங்க சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டாரு. இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்துல இந்த பெயர்ச்சி நடைபெற போகுது. இதனால ஏற்படக்கூடிய பலன்களை தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உயர்ந்த உச்சத்தை தொடக்கூடியவர்கள். அதே சமயத்துல குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையுமே அனுசரிச்சு செல்லக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அந்த அனுசரிப்பின் மூலமாக கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். இவர்கள் கிட்ட பேசணும்னாலே குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு நேரம் காலம் பார்த்துதான் பேசணும். அந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் உடையவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நிறைய பண வரவுகள் வரும் அப்படின்னு சொல்றதை விட உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாமே விலகுவதற்குண்டான ஒரு கால அமைப்பாக தான் இருக்க போகுது. ஏன்னா புதனாகப்பட்டவர் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி, அவர் கர்மஸ்தானத்துல விற்றிருக்கிறார். அவர் இந்த இதுலயே இந்த 21 நாட்கள்லயே வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைந்து திரும்ப உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். அந்த லாபஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்திற்கு செல்லும் போது உங்களுக்கு அந்த விடுபட்ட, அதாவது தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் தான் சொல்லணும். சில பேருக்கு பண வரவுகள் இருந்திருக்கு, ஆனாலும் அந்த கடந்த வருடத்துல கடந்த மாதத்துல எல்லாம் பண வரவுகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த பண வரவுகள் மூலமாக விரய செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா விரயஸ்தானாதிபதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அஷ்டமத்துல இருக்கும் போதெல்லாம், எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த விரயங்கள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அந்த விரயங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 21 நாட்கள் சாதகமான ஒரு நாட்களாக இருக்க போது. இந்த 21 நாட்கள்ல விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல ஒரு முக்கியமான ஒரு கவனம் இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் அஷ்டமாதிபதியும் அந்த புதன் பகவான், அந்த புதன் பகவான் கர்மஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் பெயர்ச்சி ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான முடிவுகள் எடுப்பதுல கொஞ்சம் ஒரு விரைவா நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பா இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களுக்கு நீங்க தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆர்டரின் பேர்ல உங்களுடைய தொழிலை செஞ்சுட்டே இருப்பீங்க. ஆனா வருமானம் வந்த பாடா இருக்காது. எவ்வளவோ நிறைய கிரெடிட்ஸுக்கு உங்களுக்கு சப்ளை பண்ணிருப்பீங்க. ஆனா அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்திற்கு மேலாக தேங்கி கிடக்கும். இதெல்லாமே இந்த 21 நாட்கள்ல வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் சொத்தின் மூலமாக நிறைய கடன்களை வச்சிருப்பீங்க. சொத்து சேர்க்கறதுல ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. நீங்க அந்த சொத்தினுடைய ஒரு இதுல கடன்னால அது அதிக அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்க. அது எல்லாமே விடிவுக்கு வரக்கூடிய நேரம். சில பேர் சொத்துக்களை விற்க முடியாம, ஏன்னா கடனுடைய பிரச்சனை தீவிரமாகவும் சொத்தை விற்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. அப்படி இருந்தும் அந்த சொத்தை விற்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருப்பீங்க விருச்சிக ராசி என்பவர்கள். அது எல்லாமே விற்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. சில பேருக்கு சொத்தின் மூலமாக நிறைய தொந்தரவுகள் வந்திருக்கும் கடந்த காலத்துல. என்னைக்கு நீங்க அந்த சொத்தை வாங்குனீங்களோ அன்னையில இருந்து வேலை இழப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு மன கஷ்டங்கள், கணவன் மனைவி இடையே ஒரு தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கும். குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா அடிக்கடி வியாதிகள் வருவது, இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நிவர்த்தியாக கூடிய நேரம். அந்த சொத்துக்களை விற்பதற்கு உண்டான ஒரு சரியான காலகட்டம்னா இந்த 21 நாட்கள்ல அதற்குண்டான ஒரு வாடிக்கையாளர் வருவதற்குண்டான ஒரு சாதக அமைப்பா இருக்கும். சில பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்றவங்க விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் கட்டிட தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அவர்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சில ப்ராஜெக்ட்லாம் அப்படியே தேங்கி கிடக்கின்ற ஒரு சூழ்நிலையா இருந்திருக்கும். கடந்த ஒரு 3 மாதத்துல மேலாக அந்த சில ப்ராஜெக்ட்லாம் அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே தேங்கி கிடக்கும். எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாம அதை அப்படியே போட்ட இடத்துல போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே கடன் மட்டும் கட்டிட்டே இருக்கிறீங்க. அந்த ப்ராஜெக்ட் மூலமா உங்களுக்கு வருமானமே வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த 21 நாட்கள் அதற்குண்டான ஒரு மார்க்கெட்டிங் தொழில நீங்க ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே மீண்டும் ஒரு ஆக்டிவேட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பா இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய தொந்தரவுகள் இருக்குன்னு கடந்த பதிவுகள் எல்லாம் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அவர்களுக்கு எல்லோருக்குமே இதுல நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி ஆயிட்டு வந்துட்டு இருக்குது. நான் சில பேருக்கு அந்த சனி வக்ர பயிற்சியில சொல்லியிருப்பேன், நீங்க இப்போதைக்கு வேலையை விடக்கூடாது, வேலையை விட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருப்பேன். அதையும் மீறி சில பேர் நிறைய பேர் வேலையை விட்டுருக்கிறீங்க, அதனால நிறைய அவஸ்தைகளை பட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால நீங்க இந்த 21 நாட்கள்ல அந்த வேலை வாய்ப்பு முயற்சியில நீங்க ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பா இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. நிறைய பேர் விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு 3 வருஷத்துக்கு மேலாக அங்க போயிட்டீங்க, ஆனாலும் இப்போ அங்க டெர்மினேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்துட்டீங்க. திரும்ப வேலை கிடைக்குமா, எங்களுக்கு விசா அங்க இருந்து கிடைக்குமா, அதாவது விசா எக்ஸ்டெண்ட் ஆகுமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அது எல்லாமே நீங்க இப்போ சாதகமான ஒரு அமைப்பு தான். நீங்க திரும்ப ரிட்டர்ன் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் இல்லை. அதனால அங்கேயே எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்க இருக்கலாம். வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல ஒரு சின்ன சின்ன தடைகள் நிறைய இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அடுத்த 21 நாட்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பா இருக்க போகுது. இந்த 21 நாட்கள்ல இந்த விருச்சிகராசி அன்பர்கள் குடும்ப பிரச்சனைகள்ல இருந்து வெளிவருவதற்கு, அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வழக்குகள்லாம் நிறைய இருந்திருக்கும், விவாகரத்து சம்பந்தமான வழக்குகள் நிறைய இருந்திருக்கும், சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்திருக்கும். இதற்குண்டான தீர்ப்புகள்லாம் வராமலே இருந்திருக்கும். சில பேர் ஆபீஸ் சம்பந்தமாக நீங்க வழக்குகளை ஒரு கையாளக்கூடிய ஒரு நேரமா இருந்திருக்கும். அலுவலகத்துக்கு நீங்க தான் போய் அந்த லா அண்ட் ஆர்டர் விஷயத்துல எல்லாம் நீங்க போகக்கூடிய ஒரு நபராக இருந்துட்டு இருப்பீங்க. ஆனாலும் அதுல எல்லாம் அலைஞ்சு அலைஞ்சு உங்களுக்கு வெறுத்து போச்சு, ஏன்டா இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நம்ம போய் சேர்ந்தோம் அப்படின்ற ஒரு விஷயமா இருந்திருக்கும். அது எல்லாமே ஒரு அந்த தீர்ப்பு எல்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த துலாம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பாத்தீங்கன்னா நீங்க வாராகி அம்மனை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. வாராகி அம்மனை இந்த 21 நாள் மஞ்சள் மாலை சாத்தி வழிபாடு பண்ணிட்டே வந்தீங்கன்னா, அதாவது விரலி மஞ்சள்ல மாலை சாத்தி வழிபாடு பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அடுத்து வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. இது நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்க பிறந்த கால ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல தகவல் கொண்டீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.